இந்தியாவின் பிரம்மபுத்திரா நதி மற்றும் ரஷ்யாவின் மோஸ்க்வா நதியின் பெயர்கள் இணைந்து உருவான பெயர்தான் பிரம்மோஸ். இதன் மூலம் இரண்டு நாடுகளின் நட்பு, அறிவியல் ஒத்துழைப்பு மற்றும் இராணுவ வலிமை ஆகியவை ஒன்றிணைந்தன. இதே நேரத்தில் பிரம்மாஸ்திரம் எனப்படும் புராணங்களின் வலிமைமிக்க அஸ்திரத்தின் நினைவாகவும் இந்த பெயர் தேர்வு செய்யப்பட்டது. பிரம்மோஸ் ஏவுகணையின் முக்கிய தன்மை அதன் வேகம். அது ஒலியின் வேகத்தை விட மூன்று மடங்கு வேகத்தில் பாயக்கூடியது. அதனால் இதனை சூப்பர்சோனிக் ஏவுகணை என்கிறார்கள். நீர், நிலம், வானம் என மூன்று தளங்களிலிருந்தும் இதனை ஏவ முடியும். அதாவது இந்தியா எந்த திசையிலும் எந்த சூழலிலும் தாக்கும் திறனை பெற்றிருக்கிறது என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மோஸ் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்திய ராணுவத்தின் பெருமையை வெளிப்படுத்தியது. குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இது ஒரு உண்மையான பிரம்மாஸ்திரம் போலவே செயல்பட்டது. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவம் திகைத்தது. பிரம்மோஸ் தாக்குதலின் துல்லியத்தையும் வேகத்தையும் சமாளிக்க முடியாமல் பின்வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அது ஒரு ராணுவ வெற்றி மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்தியாவின் தொழில்நுட்ப திறனை உணர வைத்த தருணம். இந்திய விஞ்ஞானிகள் உழைப்பாலும் நாட்டின் பாதுகாப்பு துறையின் ஒற்றுமையாலும் இன்று பிரம்மோஸ் முழுக்க முழுக்க உள்நாட்டில் தயாரிக்கப்படுகிறது. இது மோடி அரசின் ஆத்ம நிர்பர் பாரத் கனவை நனவாக்கிய பெரும் உதாரணம். வெளிநாடுகளை சாராமல் தன்னம்பிக்கையுடன் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை உருவாக்கிய இந்தியா இன்று உலகத்தில் தன்னுடைய தனித்துவமான அடையாளத்தை பதித்துள்ளது. லக்னோவின் சரோஜினி நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் ஏவுகணை தொகுப்பை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். அந்த நிகழ்ச்சி இந்திய ராணுவ வரலாற்றில் ஒரு புதிய பக்கம் திறந்தது. அங்கு பேசும்போது rajnathsigh கூறிய வார்த்தைகள் நாட்டின் மனதை கவர்ந்தன. வெற்றி என்பது இந்திய ராணுவத்துக்கு இனி அபூர்வமல்ல, அது ஒரு வழக்கம் என்று அவர் பெருமிதத்துடன் கூறினார். மேலும் அவர் கடுமையான எச்சரிக்கையாக, நமது எதிரிகள் இனி பிரம்மோஸின் பார்வையில் இருந்து தப்ப முடியாது. பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் இதன் வீச்சுக்குள் உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் ஒரு ட்ரெய்லர் மட்டுமே என்றார். லக்னோ பிரிவு எதிர்காலத்தில் பாதுகாப்பு தொழில்நுட்பத்திற்கான உலகமயமாக மாறும் என்று அவர் தெரிவித்தார். அடுத்த நிதியாண்டில் இதன் வருவாய் மூவாயிரம் கோடியை எட்டும் என்றும் உலக நாடுகளின் நிபுணர்கள் இந்தியாவை நோக்கி வருவார்கள் என்றும் அவர் கூறினார். இது நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பெரும் ஆதாயம் அளிக்கும். பிரம்மோஸின் திறனை புரிந்த உலக நாடுகள் பலவும் அதை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றன. இதில் Indonesia, Singapore, Thailand, Egypt, Saudi Arabia, Brazil, Argentina உள்ளிட்ட பதினேழு நாடுகள் இடம்பெறுகின்றன. ஒரு காலத்தில் வெளிநாடுகளிடம் இருந்து ஆயுதங்களை வாங்கிய இந்தியா இன்று தானே ஆயுதங்களை விற்பனை செய்யும் நிலையை அடைந்துள்ளது. இது ஒரு நாட்டின் வளர்ச்சியின் உண்மையான அடையாளம். இன்றைய இந்தியா உலகம் முழுவதும் வலிமைமிக்க சக்தியாக உயர்ந்துள்ளது என்றால் அதற்கு காரணம் இத்தகைய தொழில்நுட்ப சாதனைகள் தான். பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவின் பாதுகாப்பு கவசம் மட்டுமல்ல, அது தேசத்தின் பெருமையையும் வீரத்தையும் உலகம் முழுவதும் ஒலிக்கச் செய்கிறது.